வணக்கம், dollar city news. ஒரு முக்கியமான நல்ல விஷயத்தை இப்போ சொல்ல போகிறோம், நோட் பண்ணிக்கோங்க. வேலை தேடிட்டு இருந்தாலும் சரி, அல்லது தொழில் வாய்ப்புக்காக ஏதாவது புதுசாக ஒரு business ஆரம்பிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே ஒரு business பண்ணிட்டு இருந்தாலும் சரி, மத்திய அரசு உங்களுக்கான தொழில் தொடங்குவதற்கான கடன் தொகையை இரு மடங்காக்கியிருக்காங்க. ரெண்டு மடங்காக தரப்போகிறாங்க. அதுவும் ஜூன் ஒன்றுலேருந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. எல்லா மாவட்ட கலெக்டர்களும் இதை அனௌன்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கு இந்த விவரம் தெரியலைன்னா இதை நோட் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாருக்காவது வேணும்னாலும் இதை செய்யுங்க. நீங்களே செய்யணும்னாலும் செய்யலாம். ஒரு தொழிலதிபர் ஆகலாம். நீங்கள் website இல் போய் W W W dot K V I C O N L I N E dot G O V dot I N இதை அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி website ஓப்பன் ஆகும். அதாவது Khadi and village industries commission அப்படின்னு ஓப்பன் ஆகும். இதில் online அப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் pmegp அப்படின்னு ஒரு வட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். மற்றதுல அந்த Khadi village industries, K V C official buy Khadi ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் pmegp நீங்கள் கிளிக் பண்ணணும். pmegp அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா Prime Minister's Employment Generation Programme, பிரதம மந்திரியோட அதாவது வேலைவாய்ப்பு திட்டம், அந்த தலைமுறையோட வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிற மாதிரி இது scheme. இதில் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரோல் ஓடிட்டே இருக்கும். அது ஜூன் ஒன்றுலேருந்து இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி ஓடிட்டுருக்கும். அதை கிளிக் பண்ணாலே போதும், எந்த மாதிரி loan அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அதில் வரும். அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடும். சரிங்களா? இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயிலேருந்து ஐம்பது லட்சம் ரூபாயாகவும், பத்து லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாயாகவும் கடன் அந்த திட்டங்கள் உயர்த்தப்பட்டிருக்கு. இது வந்து மத்திய அரசு வழங்குதுங்க. இது வந்து வியாபார தொழில்களுக்கு அதிகபட்சமாக இருபது லட்சம் வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இதில் போக்குவரத்து வாகனங்கள், அதே மாதிரி கடனுதவி வாங்குறது, புதிய திட்ட மதிப்பு ரெண்டு லட்சம் வரைக்கும் நீங்கள் வந்து தொழில் முனைவோருக்கு பயிற்சி கிடையாது. ஒருவேளை நீங்கள் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் loan வாங்குறீங்கன்னா உங்களுக்கு பயிற்சி இருக்கும், அஞ்சு நாளைக்கு பயிற்சி இருக்கும். அதுக்கு மேலே கடன் தொகை அப்படின்னா பத்து நாள் பயிற்சி பெறணும். அந்த பயிற்சி வந்து மாவட்ட அளவில் கொடுத்துருவாங்க. சரிங்களா? இதுக்கு எலிஜிபிலிட்டி பதினெட்டு வயசுக்கு மேலே இருந்தால் போதும். அதே மாதிரி நீங்கள் சேவை அல்லது வியாபார பிரிவில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கல்வி தகுதி எதுவும் தேவையில்லை. சரிங்களா? பத்து லட்சம் வரைக்கும் கடன் இருக்குது. எந்த பேசிக் குவாலிஃபிகேஷனும் வேண்டாம். நீங்கள் வந்து உழைச்சா போதும், லைஃப்பில் மேலே வந்துடலாம். அதே மாதிரி மானியம் இருக்கிறதுக்கு பதினஞ்சு சதவீதம் மானியம், அதே மாதிரி இருபத்தஞ்சி சதவீதம் மானியம், ரெண்டு வகையான மானியம் இருக்குது. அது அந்த அப்ளிகேஷனில் கிளியராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு குழப்பிக்குவீங்க. அந்த அப்ளிகேஷனை டவுன்லோடு பண்ணிங்கன்னா ஃபுல்லாக கிடைக்கும், அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆங்கிலம் சம்மந்தமான டீட்டெயில்ஸ் தெரியலன்னா உங்கள் நண்பர்கள், இல்லை ஆங்கிலம் தெரிந்தவங்க, இல்லை ஒரு நல்லா தெரிஞ்ச ஆடிட்டர், அவங்க மூலமாக இதை அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் business loan ஈஸியாக கிடைக்கும். உள்ளூரில் இருக்கக்கூடிய வங்கி மேலாளர்கள் அவங்ககிட்ட போய் உங்களுக்கு என்ன அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ உங்களுக்கு உங்கள் தொழில் வளர்கிறதுக்கு loan வந்து இரு மடங்காக்கி தந்திருக்கு மத்திய அரசு. பயன்படுத்திக்கிங்க. இந்த செய்தி நிறைய பேர்த்துக்கு சொல்லுங்கள்.
யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வருது. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மொபைலில் தவறாமல் இது போன்ற டிப்ஸ்லாம் வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.